உரலுக்கு ஒரு பக்கம் இடி என்றால் மத்தளத்திற்கு இரு பக்கம் இடி என்பார்கள். அப்படித்தான் இருந்தது அறம்பாடி சித்தர் பாடலில் ஈடுபாடு காட்டிய நமது நிலை. தொடக்கத்தில் RK அவர் சொல்லிக் கொண்டது போல பாடலை வெளியிடுவது மட்டுமே அவர் பங்கு என கருதி, நூல்பல கற்றோர் சூழ் திருக்கண்ணன் கோட்டை எல்லைக்குள் மேற்றிசையில் இருபுறமும் ஒன்றாய் கொண்ட மேல்புறத்தில் வானுறை மூலவர் மூவர் நாமப்பதியில் முளைத்து முத்தமிழ் காப்பானிவன் என்றும் இம்மேதினிக்கு அருள் சேர்ப்பான் என்ற வரிகளை படித்த பின் கூகுளில் தேடிய போது சோழிய ஏனாதி திருக்கண்ணன் என்பவரை பற்றி அறிந்து, அவர் பொய்யா நாவின் கபிலன் பாடிய சிறப்புமிக்க முள்ளூர் மாமலை மீது பல போர்களில் வெற்றி கண்ட வானவன் படை நடத்தி போரிட அப்படையை முறியடித்து அந்த மலை மீது புலிக்கொடியை பொறித்த கடையேழு வள்ளல்களில் ஒருவராகி காரி என அழைக்கப்பட்ட மலையமான் திருமுடிக்காரியின் மகன், அவர்கள் ஆண்ட நாடும் மலைநாடு என அழைக்கப்பட்டது. ஒருவேளை பாடல் அப்பகுதியை குறிக்கலாம் என அப்போது நமக்கு இருந்த புரிதலை RKவிடம் மின்னஞ்சலில் பகிர்ந்து கொண்டோம். விளைவு, 36வது பாடலில் அவன் இவனென அகவெளி ஒளிபாய்ச்ச கண்டேனிவன் முக்கடல் முத்தும் நெய்தல் நிலமயிலின் மகவாய் யாம் பேராய் பெற்றோம் என சொன்னால் சூதுடையோர் மறுதலித்தே மெய்யன் அங்கில்லை அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய் பகர்ந்து நடுமாந்தர் மனமாற்றி நன்முனை போல நாடகம் அமைத்திடுவர். வேலங்கள் போரடித்த சோழ நாட்டு சூத்திரர்கள் சொல்லிற் பொய்யுண்டே. அவர் அனைவரும் சூனியர் நீட்டிய பாவியர் பொருளீட்டி சூளுரையாற்றி சூழ்ச்சிகள் பல புரிந்து ஐயன் இருப்பிடத்தை அங்கென்றே ஆருடம் அமைக்க அரும்பாடுபடுவரே. எம் மையன் எழும்வரை இவ்வையர்வாய் பொய்யும் பொய்யுரையை வையம் நம்புவதை கண்டேனவர் நகைப்பிற்கென் சொல்வேன் பரம்பொருளே என போட்டு தாக்கினார். மறுபக்கம் சகோதரர் ரஞ்சித் குமார் உள்ளிட்ட ஆராய்ச்சியாளர்கள் அடியேனும் RKயும் ஒருவர்தான், இருவருக்கும் போகும் மின்னஞ்சல்களும் ஒரே போனில் ஒரே இடத்தில்தான் பார்க்கப்படுகிறது என ஏதோ ஊர் பெயர்களை எல்லாம் சொல்லி அறிவியல் பூர்வமான சான்று என சான்றையெல்லாம் காட்டினார்கள். அவர்கள் கிளப்பிவிட்ட வதந்தி அவர்களாலேயே மறுக்கப்பட வேண்டும் என்பது இறைவனின் திருவுள்ளமாக இருந்து இருக்க வேண்டும். அதனால்தான் அவர்கள் இணையத்தில் தேடிய போது RK சிக்கியிருக்கிறார். பின்னர் பாடல் வரிகளை அவருக்கு பொருத்தி சொல்கிறார்கள். அதை RKவும் ஏற்றதாலும் 21ஆம் பாடல் வரிகளும் RKக்கு பொருந்துவது போல இருந்ததாலும் அவர் வயதை குறிப்பிடும்படியான வரிகள் வேறு இடங்களில் இருந்ததாலும் அனைத்தும் RKவிற்கானது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இதில் அவர்களின் முயற்சியை நாம் பாராட்டுகிறோம். அதே சமயம் அவர்கள் பாடலில் உள்ள அறுசமய ரேகை அவருக்கு உள்ளதா இல்லையா என சரிபார்த்து அவருக்கு இருக்கிறது என உறுதி செய்திருந்தால் அவர்கள் முடிவை மறுக்க நமக்கு வாய்ப்பில்லாது போயிருக்கும். அதனால் நமக்கு சில சந்தேகம் வருகிறது. பாடலில் உள்ள முகவரி குறிப்புகள் எப்படி RKவுக்கு பொருந்துகிறது என அவர்கள் கண்டறிந்த RK முகவரியை பின்னூட்டமிட்டால் அது குறித்து நமது பார்வையை நாம் பதிவு செய்ய தயாராக உள்ளோம். மற்றபடி 23ஆம் பாடல் RK உடையது என்பதனை RK ஏற்பதால் நாமும் அதை ஏற்று அது குறித்து நமது கருத்தை பதிவு செய்கிறோம். மனோகாரகன் சந்திரன் ராகுடன் சேர்ந்து இருப்பது சிறப்பானது அல்ல. மனதை சஞ்சலப்படுத்தி அதீத கற்பனைக்கு இட்டுச் செல்லும் என்பது சோதிட கருத்தாக அறிகிறோம். மறுபுறம் சூரியன் செவ்வாய் சனி சேர்க்கை 11இல் இவர்கள் மேசலக்கணம் என முடிவுக்கு வந்திருப்பதால் 11ஆம் இடம் கும்பம், சனியின் ஆட்சி வீடு. தலைமை தாங்கும் பண்பை தர வேண்டிய சூரியனும் போராட்ட குணத்தை தர வேண்டிய செவ்வாயும் பயமாகிய சனிக்கு அடங்கிவிட்டார்கள். அதனாலேயே நமக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது RK உடையதாக தெரிந்தாலும் மறைமுகமாக வேறு பொருளை சொல்லலாம் அல்லது ஏர்லி ஸ்டேஜ் டெசிஷனால் தவறாக இடம்பெற்று இருக்கும் என கருத செய்கிறது. ஏனெனில் அவை அறுசமய சின்னங்களை ரேகைகளாக கொண்டவருக்கானது. அவருக்கு தலைமை பண்புகளுக்கான சூரியன், போராடும் வல்லமை தர வேண்டிய செவ்வாய் வலுவாக இருக்கும் என்பது நமது அனுமானம். இறுதியாக RK நேர்மையாக செயல்படவில்லை எனும் சகோதரர் கௌதம் அவர்களின் குற்றச்சாட்டுக்கு நமது சமாதானம், அவர் நேர்மையின்மையால் மறைந்திருந்து செயல்படவில்லை, மாறாக தைரிய குறைவினால் என்பதும் குழப்பமான அவரது கருத்துக்கள் இடம்பெற்றது அவரின் அதீத கற்பனையால் என்றே. தமக்கு பொருந்தாத பல குறிப்புகளையும் தந்திருப்பதால் அவரின் நேர்மை மீது நமக்கு சந்தேகம் எழவில்லை. நாம் பதிவு செய்த கருத்துக்கள் ஒரு ஞானியின் தொடர்பை பெற்று அவர் ஞானத்தால் கண்டறிந்ததை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கும் நல் அதிர்ஷ்டம் பெற்றுள்ள ஆர்கேவை குறைத்து மதிப்பிட அல்ல. மாறாக சித்தர் எந்த நோக்கத்திற்காக குறிப்புகளை வெளிப்படுத்துகின்றாரோ அதை மாயை தடுத்துவிடக்கூடாது என்பதற்காக என்பதையும் பதிவு செய்கிறோம்.